அன்பர்களே, கன்னியாகுமரி பகவதியம்மன் ஆலயத்தின் திருவிழாவில் யானை ஊர்வலத்திற்கு அனுமதி மறுத்ததை கண்டித்து பொதுமக்கள் திரண்டு நடத்திய போராட்டத்தை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். தமிழகத்தின் புகழ்பெற்ற திருக்கோயில்களில் ஒன்றான கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் வைகாசி பெருந்திருவிழா மற்றும் நவராத்திரி திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த இரு திருவிழா காலங்களிலும் காலை பகவதியம்மனுக்கு அபிஷேகம் செய்ய விவேகானந்தபுரம் சக்கர தீர்த்த குளத்தில் இருந்து யானை மீது புனித நீர் எடுத்து வருவது வழக்கம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக புனித நீர் எடுத்து வர யானைகள் பயன்படுத்தப்படவில்லை. எனவே பாரம்பரிய முறைப்படி அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய யானை மீது புனித நீர் எடுத்து வர வேண்டும் என பக்தர்கள் சார்பில் அரசுக்கு பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் இது குறித்து இந்து சமய அறநிலையத்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த ஆண்டு நவராத்திரி திருவிழா தொடங்கி ஐந்தாவது நாள் திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் புனித நீர் எடுத்து வர யானையை கொண்டு வராத இந்து சமய அறநிலையத்துறையை கண்டித்து கன்னியாகுமரி ரவுண்டானா பகுதியில் கன்னியாகுமரி பகவதியம்மன் கோயில் பக்தர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஆயிரம் பேர் கலந்து கொண்டார்கள். சுமார் ரெண்டு மணி நேரத்திற்கு மேல் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம், உரிமை மீட்பு போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம்.
தமிழக அரசே அறநிலையத்துறையே,
அறநிலையத்துறையே,
தமிழக அரசே அறநிலையத்துறையே, உண்டியல் காசு இனிக்குது, யானை கொண்டு வர கசக்குதா, யானை கொண்டு வர கசக்குதா,
கொண்டு வர கசக்குதா?
போராட்டம் இது போராட்டம்.
ஊர்ல இருக்கும் நம்ம தாத்தா பாட்டி யாருமே சொல்லி தரல இதெல்லாம். அங்க ஒரு இடம் இருந்திருக்கு. எதுக்காகன்னா பகவதி அம்மனுக்கு வந்து ஊதுபத்தி செய்யறதுக்காக ஒரு இடம். எதுலன்னா சிவந்தி ஆசிரியர் அந்த பக்கத்துல இருக்க. நானும் எனக்கும் தெரியல, நானும் கேட்டுட்டு அது எங்க இருக்கு, அதுல ஒரு இடம் இருந்து முன்னால ஒரு பிரச்சனை இருந்துட்டே இருந்துன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேப்பர்ல வந்துருக்கு, தீர்ப்பு வந்துருக்கு, தீர்ப்பு வந்திருக்கான். இதை இந்த மேனேஜர் தீர்ப்பு.
போராட்டம் இது போராட்டம், உரிமைக்கான போராட்டம், உரிமைக்கான போராட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, அறநிலையத்துறையே, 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 உண்டியல் காசு இனிக்குது, உண்டியல் காசு இனிக்குது, சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே.
இந்து யானை கொண்டு வர கசக்குதா? யானை கொண்டு வர கசக்குதா? ஒன்றுபடுவோம், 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 ஒன்றுபடுவோம். உரிமை மீட்பு போராட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், இந்துக்களின் போராட்டம்.